அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம நினைத்தோம் என்று சொன்னால் ஒரு மனிதன் மிகப்பெரிய இன்பமாக எதை பார்ப்பான்டா. இப்ப உலகத்துல உளவி உல உள ரீதியாக எடுத்து பாருங்க, ஒரு இன்பம் வருது, ஒரு பெரிய சந்தோஷம் வருது, ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் எங்களுக்கு பிஸ்னஸுக்கு கிடைக்குது, அல்லது ஒரு பெரிய ஒரு லாபம் கிடைக்குது. எங்களுக்கு முதலாவது வார கவலை என்ன சொல்லுங்க? போயிருமேன்றதா, இல்லாம போயிருமே, குறைஞ்சிருமே, இது இருக்காதே, இது அடுத்தது என்ன, யார் யார் எடுப்பான் இதுல குடும்பத்துல குடும்பத்துல கொடுக்கக்கூடியவராக இருந்தால் அந்த கவலை என்ன செய்யும், எப்படி வருமெண்டா, கொடுக்கக்கூடியவருக்கு எப்படி கவலை வருமெண்டா, இவருக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் குறையக்கூடியது, இவருக்கு முதலாக சொல்லாமல் இருப்போம், அவருக்கு சொல்லாமல் இருப்போம், ஏண்டா எல்லாம் போயிருமதுக்காக வேண்டி. அதனாலதான் மனிதனுக்கு இதா மஸ்ஸஹுல் ஹைரு மனு, ஹைரு பொருளாதாரம் கிடைச்சிட்டா முதல் வேலை தடுக்கிறது தான், முதல் வேலை தடுப்பது தான் அவனது வேலையாக என்ன செய்யும் இருக்கு. யார் யார் வந்துருவாங்க, யார் யார் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அப்ப மனிதருக்கு அது வரும். அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஒரு ஒரு விவசாய அறுவடை செய்ய கூடியவங்க ஒரே ஏழைகள் வாரது. அதனால இரவோடு இரவாக அதையெல்லாம் நாம் என்ன செய்து விடுவோம், அதாவது அறுத்து விடுவோம், எடுத்து நம்ம அண்டைக்கு போய் என்ன செஞ்சிருவோம், அந்த அதாவது விளைச்சலை எடுத்து போய் விடுவோம்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க போறாங்க, இரவோடு இரவாக அது அழிக்கப்பட்டிருந்தது, இரவோடு இரவாக அதை அழிக்கப்பட்டிருந்தது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எனவே மனிதனுக்கு அது அப்படியே முதலாவது வரும். அப்ப மனிதனை முதல் எந்த சந்தோஷம் வந்தாலும் இது நிரந்தரம் இல்லையேன்னு ஒரு கவலை இருக்குது. எந்த ஒரு சந்தோஷம் வந்தாலும் நிரந்தரம் இல்லையே என்ற ஒரு கவலை மனிதனுக்கு என்ன செய்கிறது, எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒன்று நல்ல அழகான குழந்தைகள் கிடைச்சிருக்கு, இந்த புள்ள எதிர்காலத்தில் எப்படி வருவானோ கவலை என்ன செஞ்சிடும், மனிதனுக்கு வந்துடும். எந்த ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு சந்தோஷம் எது வந்தாலும் அப்படித்தான் நினைக்கிறான் மனிதன். ஆறுதல் அடைகிறது எதுலேண்டா, thunbam வந்துடும். அந்த இன்பத்தில் எதை நினைச்சு கவலைப்பட்டானோ துன்பத்தில் அதை நினைச்சு சந்தோஷப்படுவான். இது நிரந்தரமே இல்லைன்னு தான் கவலைப்பட்டான். துன்பத்தில் என்ன செய்வான்டா, இது நிரந்தரம் இல்லைன்னு என்ன சந்தோஷப்படுறான். சேம் நிரந்தரம் தான், thunbam நிலைக்காத என்ற உடனே சந்தோஷப்படுறான், இன்பம் நிலைக்குமே நிலைக்காத என்ன கவலை என்ன செய்யறான், படுகிறான். அதனால் அல்லாஹ் தாலா சொர்க்கம் என்று எங்களுக்கு சொல்ற நேரத்தில் நீங்க மற்ற மற்ற இன்பங்கள் அதெல்லாம் சொர்க்கத்துடைய ஸ்பெஷல். அல்லாஹ் எல்லா இடத்துலையும் சொல்லுகின்ற பொழுது ஹாலிதீன ஃபீஹா அதை சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல. நீங்க எந்த குர்ஆன் வசனங்களை சொர்க்கத்தை பற்றி ஓதினாலும் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்டா, ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுதான் வாக்கு. இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதை உணர்த்துவதற்கு சொர்க்கத்துடைய உச்சகட்ட முதல் தர ஆழமான ஒரு மனிதன் எதிர்பார்க்க வேண்டிய மிகப்பெரிய இன்பம் என்ன தெரியுமா? அந்த இன்பம் என்ன, நிரந்தரம் என்றதுதான். அதனாலதான் அல்லாஹ் தாலா ஹாலிதீன ஃபீஹா அபதா, உத்தர் இதை விளங்காம அந்த ஹாலிதீன ஃபீஹா அபதாவை படிச்சார்னா அல்லாஹ் ஏன் ஹாலிதீன ஃபீஹா அபதான்னு தொடர்ந்து சொல்றான்னு நம்ம புரிஞ்சு கொள்ள மாட்டோம். இந்த உலகத்தை நல்ல முறையில புரிஞ்ச ஒரு ஆள் ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்கள் அதில் நிரந்தரமாக இருந்து கொண்டிருப்பார்கள். நம்ம சம்பவம் பார்த்தோமே, கடைசி அந்த அந்த சொர்க்கத்துக்குள்ள அனுப்பினவர்கள்ட்ட அல்லாஹ் என்ன கேட்பான், ரிலா அலைக்கும், உங்களை நான் பொருந்திக் கொண்டு இனி உங்கள் மீது கோவப்பட மாட்டேன், நிரந்தரம், இனி உங்கள் மீது கோவப்பட மாட்டேன். இந்த உலகத்துல ஒரு மூமினோட விருப்பமும் வரும், அவன் தவறு செய்கிற நேரத்தில் அல்லாஹ்வுக்கு கோபம் என்ன செய்யும் வரும். ஆனா மறுமையுடைய அம்சத்துல அப்படி இல்லை, இனி உங்கள் மீது நான் கோபப்படவே மாட்டேன். அப்ப சொர்க்கத்துடைய அம்சமே வந்து ஹாலிதீன ஃபீஹா அபதா என்பதுதான்.
நிரந்தரமாக அவர்கள் தங்கி இருப்பார்கள் என்பதுதான் சொர்க்கத்துடைய அம்சமே. அல்லாஹ் தஆலா மனித குலத்துக்கு முதலாவது செஞ்ச ஏற்பாடு என்ன? நிரந்தரம். முதலாவது செஞ்ச ஏற்பாடு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல விட்டு விட்டு அல்லாஹ் தஆலா சொன்ன ஏற்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதில் நிர்வாணமாக மாட்டீர்கள், பசிக்க மாட்டீர்கள். அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே என்ன செஞ்சிருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும், எல்லாமே நிரந்தரமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இதுதான் நிரந்தரம் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்லாமல் உங்களுக்கு இது கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தேடினது தெரியுமா? நிரந்தரத்தை. சொர்க்கத்துல அவ்வளோ இன்பம் கிடைச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தவறுக்கு போவார் தானே. ஏன் போனார் என்றா இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்குள்ள விளக்கம் நமக்கு இல்லையே, அதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல தவறுன சில நியாயங்கள் நமக்கு விளங்காது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த இவ்வளவு இருக்கக்குள்ள இந்த மரத்துக்கிட்ட போகணுமாண்டு. மனிதன் அப்படித்தான். அதை ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றாங்க, லவ்கான லிபினி ஆதம வாதியா வாதியானி லப்தகா இலஹிமா வாதியானி மின் தஹபின் லப்தகா இலஹிமா சாலிசம் வமா யம்லவு ஃபாஹு இல்ல துராப். ஆதமுடைய மகனுக்கு ரெண்டு ஓடைகள் தங்கம் இருந்தா மூணாவது ஓடையை தேடுவான். அதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது. சரியா? என்ன அப்படின்னா, மனிதனுக்கு இப்போ விடிஞ்செழுப்பி பார்க்குறீங்க, வீட்டுக்கு மூணு கால் ஒரு ஏரியாவால் என்ன கோல்டு இது ஓடிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நினைப்போம். என்ன வீட்டுல இந்த ஏரியாவில் இவ்வளோ நாளும் இல்லாமல் ஓடுது அப்படின்னு முதல்ல வேலியை போட்டு அடுத்தவன் பார்க்காம. சரியா? ரெண்டாவது என்ன செஞ்சிருவோம்னா, எங்கெங்க என்ன இது சான்ஸ் இருக்கின்ற ஊட்ட சுற்றி தோண்டிடுவோம். அது ஒன்று தான் கிடைக்குதே, சந்தோஷமா இருப்போமே, அது இருக்காது. இதுக்குள்ள ஏதோ இருக்கு இந்த பூமியில, சரியா அப்படின்னு நினைச்சு தோண்டிடுவோம். ஒரே ஒரு வீட்டுல ஒரு ஊர்ல கல் பட்டுச்சு, அந்த ஏரியால பத்து இருபது வீடுகள் உடைச்சிட்டான். என்னடான்னா நம்ம வீட்டுக்கு கிடைக்காத பாட்டியெல்லாம், ஊடு இல்லாத போன பாட்டியெல்லாம் இருக்குது, எதுக்கும் தோண்டு வந்தா வரட்டும் என்னென்ன தோண்டி ஊட்ட உடைச்ச பாட்டியும் இருக்கு. என்ன ஒரு ஏரியால கல் கிடைச்சிட்டு அப்படின்றதால கீழே மனிதன்ட்ட அந்த இயல்பு இருக்கு. அதாவது மூணாவது தேடி, அதாவது இதை நிரந்தரமாக்கி கொள்றதும் எக்ஸ்ட்ராவாக்கி கொள்றதும் என்ற ஒரு சிந்தனை மனிதன் எப்பயும் இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சைத்தான் விளங்கினா அதுதான். சைத்தான் ஒரு வாக்கை கொடுக்குறான், ஷஜரத்துல் ஹுல்த், நிரந்தரமாக்கக்கூடிய மரத்தை சொல்லி தரவான்னு கேட்டான். என்ன கேட்டானா, நிரந்தரமாக்கக்கூடிய மரத்தை சொல்லி தரவா. அல்லாஹ் உங்களை தடுத்ததுக்கு காரணம் சொன்னா என்ன தெரியுமா? இந்த சொர்க்கத்துல நீங்க நிரந்தரமா இருந்துருவீங்கன்னு தான் இதை தின்னவானாடு தடுத்த. எப்படி சைத்தான் கொடுத்த தப்சீர்? சைத்தானுக்கு என்ன ஒரு விளக்கம் இருந்திருந்தா ஹுல்த கொண்டு போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட என்ன செய்யறா, சம்மந்தப்படுத்துறா நிரந்தரத்தை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல பேத்து சொல்றா, இந்த இதை தின்னுட்டீங்கன்னா சொர்க்கத்துல நீங்க நிரந்தரமா இருந்துருவீங்க. இந்த மரத்துக்கு பேர் என்ன? ஷஜரத்துல் ஹுல்த், அதாவது நிரந்தரமாக்கக்கூடிய மரம், உங்களுக்கு நிரந்தரத்தை தரக்கூடிய ஒரு மரத்தை சொல்லவான்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்ட இப்ப நியாயம் தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பெர்மனன்ட் ஆகிக்கல ட்ரை பண்ணது, நல்ல இன்பம், எல்லாமே உச்சகட்ட இன்பம். இப்போ எல்லாமே தந்துட்டான். தந்துட்டு ஒரு நியூஸ் ஒன்று உங்களுக்கு கிடைக்குது, இப்படித்தான் ஒரு ஒரு இடம் ஒன்று இருக்குது, அங்கே போய் சைனை பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக பெர்மனெண்ட் ஆயிரும்னா முதல் வரிசை நம்ம அங்கே தான் நிற்போம்.
இவ்வளவோ இருக்குதே நம்ம அனுபவிப்போம் நிப்போமா, யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டா போய் சைன் அப் பண்றதா அந்த அப்ளிகேஷன்ல, அதுதான்டா யார் எங்க நிப்பா, அங்கதான் நிப்பா. ஏன்டா இதை பெர்மனன்ட் ஆக்கி கொள்ளக்கூடிய விஷயம். என்னதான் இங்க நீங்க வாழ்ந்துட்டு அது இது செஞ்சிட்டாலும் சரி, இங்க ஒரு ரெசிடென்ஸ் பேமெண்ட் தரேன்னா மனுஷன் எல்லாருக்கும் எப்படி இருக்கும், ரைட்டு தாங்கன்னு தான் இருக்கும். ஏன்னா மனிதன் இயற்கை, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் மனிதன் என்ன, அது ஒரு இயற்கையான சிந்தனை. இது உலகத்துக்கு தவறல்ல, பாவம் இல்லாத வரைக்கும், பாவம் இல்லாத வரைக்கும், அல்லாஹ்வுக்கு முரண்படாத வரைக்கும் மார்க்கத்துக்கு என்ன அது தவறில்லை. ஆனா இந்த உலகம் அதுவும் நிரந்தரமா, எந்த இன்பமா இருந்தாலும் நிரந்தரமா, நிரந்தரம் என்றது மனிதனுக்கு என்ன இல்லை. அப்ப என்ன எந்த இன்பம் கிடைச்சாலும் அது முழுசா கிடைக்கணும், கடைசி வரைக்கும் என்ன செய்யணும், அது கிடைக்கணும் என்றது மனிதனுடைய இயற்கையோடு உள்ள விஷயம். அது இந்த உலகத்துக்கு இல்லை. சொர்க்கம் அந்த வாக்கு. எனவே நீங்க குர்ஆன்ல எந்த இடத்தை நீங்க ஓதுற டைம்ல அல்லாஹ்வை புகழ்ந்து விடணும். ரப்பி இப்படி சொர்க்கத்தை வர்ணிச்சுக்கிறான், ஹாலிதீன ஃபீஹா என்று சொல்லிட்டு அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிட்டு அது மட்டும் சொல்றதில்ல, அபதன் இன்னும், அதாவது என்றென்றைக்கும் நிரந்தரமாக இருப்பார்கள், என்றென்றைக்கும் நிரந்தரமாக இருப்பார்கள். தண்டனையை நரகத்துக்கு அல்லாஹ் தாலா சொல்ற சந்தர்ப்பத்துல ஹாலிதீன ஃபீஹா அப்படின்றான், அதிலே அவர்கள் நிரந்தரமாக என்ன செய்வார்கள், அந்த நரகத்திலே இருப்பார்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். அந்த நிரந்தர தண்டனை, இங்க நிரந்தர இன்பம். சொர்க்கம் என்றதே அதுதான் என்பதற்கு இன்னொரு செய்தி என்னன்னா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போன பின்னால, நரகவாசிகள் நரகத்துக்கு போன பின்னால, அதாவது நரகவாசிகளை யாரெல்லாம் எடுக்கப்படணுமோ அவர்களெல்லாம் எடுக்கப்பட்ட பின்னால ஒரு அல்லாஹ் தாலா மரணத்துக்கு ஒரு ஒரு வடிவம் கொடுப்பான். ஒரு செம்மறியாட்டுடைய வடிவத்தை அல்லாஹ் தாலா என்ன செய்வான், மரணத்தை அல்லாஹ் படைக்கலாமே, அல்லாஹ் இப்ப மரணத்தை காணாத வடிவத்துல படைச்சிக்கிறான். மரணத்துக்கு ஒரு உருவம் கொடுத்து படைக்கலாமா இல்லையா அல்லாஹ்? அந்த மரணத்துக்கு ஒரு உருவம் கொடுத்து அல்லாஹ் தாலா ஆட்டுடைய வடிவில் அது கொண்டு வரப்படும். நரகவாதிகளும் சொர்க்கவாதிகளும் அழைக்கப்படுவார்கள் பார்க்கறதுக்கு. அழைக்கப்பட்ட பின்னால் அந்த மரணம் அறுக்கப்படும். சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கு இடையில் அது அறுக்கப்படும். அறுக்கப்பட்ட உடனே யா அஹ்லல் ஜன்னா ஹுலூத், அதாவது உங்களுக்கு இது நிரந்தரம், நரகவாதியிலே உங்களுக்கு இது என்ன, இனி நிரந்தரம், மரணம் கிடையாது, இனி மரணம் கிடையாது அப்படி என்று சொல்லி சொல்லப்படும் என்ற ஒரு இதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப சொர்க்கம் என்ன, ஹுலூத், நிரந்தரம். நீங்க எந்த இன்பத்தை அனுபவிக்கக்குள்ள உங்களோட உள்ளத்துல என்ன இருக்காது, இது என்ன விட்டு போயிருமென்று இருக்காது. எந்த மகிழ்ச்சியை சொர்க்கத்தை நீங்க அனுபவிக்கிற டைம்ல இது என்ன விட்டு போயிருமென்று இருக்காது. எல்லாமே எப்பொழுதும் எந்த நேரமும் எனக்கு நிரந்தரமாக கிடைத்து கொண்டிருக்கும். நிரந்தரம் தான் சுதந்திரம். அதாவது மனதிற்கு சுதந்திரம் என்றதுக்கு இது ஒரு பெரிய செய்தி. அதனால அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை ஹுலூத் என்ற பகுதியில் என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.